நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்லி அண்ணாமலை மற்றும் ஓபிஎஸ்ல விமர்சனம் பண்ணிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அது நீங்கள் ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 40 பேர் இறந்துருக்கிறாங்க. 2 பேர் கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. நேற்று நான் கரூரில் போய் அந்த மருத்துவமனை போய் எல்லாரையும் சந்தித்து, பாதிக்கப்பட்டவங்களை சந்தித்தேன் நான். ஏற்கனவே அங்கே சிகிச்சை பெற்றிருக்கவங்களை சந்தித்தேன் நான். இந்த 40 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு மிகவும் துயரமான சம்பவம். நான் என்னுடைய இதுனா இதில் யார் இதுக்கு காரணம்ங்கிற சொல்ல பார்க்கும்போது பல இதில் இருந்து என்னென்னா இன்னார் மேலே தவறு நம்ம சொல்ல முடியாது. இதில் எல்லாருடைய தவறும் இருக்குது. இந்த நேரத்தில் இவங்க மேலே தவறு அவங்க மேலே தவறுன்னு சுட்டி காமிக்கிறத விட இது போன்ற நிகழ்வுகள் ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இந்தியா முழுவதும் நடந்திருக்கு. ஏற்கனவே நேற்று ப்ரெஸ் மீட்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன், நான் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன். நம்ம ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு அங்கே உத்தரப்பிரதேசில் பிரயாகராஜுங்கிற இடத்துல கும்பமேளா நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட 80 பேருக்கு மேலே இதே மாதிரி நெரிசலில் வந்து இறந்தாங்க. இப்போ சில மாதங்களுக்கு முன்பு இங்கே பக்கத்தில் இருக்க கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் அங்கே ஐபிஎல்லோடைய வெற்றி விழாவில் கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேலே இறந்தாங்க. இது இங்கே நடந்திருக்கு. இது தொடர் சம்பவமாக நடந்துட்டுருக்கு. இது போன்ற சம்பவங்கள் பொறுத்த இனிமேல் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம குறிப்பாக இது போன்ற மக்கள் திரளாக கலந்துக்கூடிய இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துகிறவங்க, அது அரசியல் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீக அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இல்லை கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்துகிறவங்களாலும் சரி, பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துகிறவங்க வந்து இது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு காவல்துறையுடைய கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும். அப்படி நடத்தாத பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதே வேளையில் முக்கியமாக நான் இன்னொன்று சொல்கிறேன். நான் இந்த நேரத்தில் வந்து நேற்று நான் சொன்னேன், நான் பல்வேறு பிரச்சனைகள் இது போன்ற துயர சம்பவம் நடக்கிறதுக்கும் மக்களும் ஒரு காரணமாக இருக்காங்கிறத நான் இன்னைக்கு மறுபடியும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். மக்களுக்கு விழிப்புணர்வு இருந்தால் தான் இதுக்கு வந்து நீங்கள் முற்றிலுமாக இது போன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்க முடியும். பல்வேறு இன்னைக்கு சமுதாயத்தில் சீர்கேடுகளுக்கு காரணங்கள் யாருன்னா அரசியல்வாதி, அதிகாரிகள் அவங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதோடைய ஆரம்பம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஜனங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். ஜனங்கள் மத்தியில் ஒரு பொதுவான ஒரு விழிப்புணர்வு வேணுங்கிறதா இந்த பிரச்சனையை மாத்திரம் கிடையாது. சமுதாயத்தில் பல சீர்கேடுகள் இருக்கு. இந்த எல்லா சீர்கேடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஜனங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணுங்கிறது என்னுடையது. இவர் மேலே தப்பு இருக்கு, அவர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்றதை விட அதை தான் நம்ம இது பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி இப்போ மாநில அரசு அவங்க என்னன்னா, அவங்க வந்து இன்னைக்கு முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை நியமித்து வச்சிருக்கிறாங்க. சரி, அதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னும் மற்றொரு தரப்பு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வேற ஹைகோர்ட் நீதிமன்றம் இதில் தலையிடணும், இந்த விபத்துக்குள்ளான காரணங்கள் என்ன, இதுக்கு உண்மையான இதுக்கு யார் பின்னணியில் யாரா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் விசாரணை வேணும்னு சொல்லிட்டு சில பேர் இது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நீதிமன்றம் மதுரை கிளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக இந்த கரூர் விபத்து பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதில் இது போன்ற இந்த விஷயத்துக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு, இது யார் காரணம், நாங்களும் விசாரிக்குங்கிறது நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. அதனால் நீதிமன்ற விசாரணை நீங்கள் சிபிஐ இருக்கட்டும், இல்லை நம்ம மாநில அரசு அவங்க ஏற்படுத்தின இந்த விசாரணை ஆணையம் மூலியமாக உண்மைகள் தெரிய வரலாம். ஆனால் அந்த விசாரணை ஆரம்பித்து அதுக்கப்புறம் இதில் உண்டான என்னென்ன காரணங்கள் பார்த்துட்டு நான் ஒன்று சொல்ல முடியும். இப்போ எதையுமே இல்லாமல் நான் வாட்டில் இவங்க தான் செஞ்சாங்க அவங்க தான் செஞ்சாங்கன்னு எதுவும் சொல்கிறதுக்கு சரியாக இருக்காது, யாராலும் பண்ண முடியாது. அதான் என்னுடையது.
அதாவது கடந்த காலம்
நீதியரசர் அருணா ஜெகதீசன் கமிட்டி பரிந்துரையின் பேரிலே தமிழகத்தில் இனி வரும் காலங்களில் அரசியல் கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் விதிகள் வகுக்கப்படும். அது குறித்து அரசியல் கட்சிகள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இன்னைக்கு முதல்வர் ஒரு வீடியோ விட்டு கோரிக்கை விடுத்திருக்காரு. இனிமேல் வரும் காலங்களில் இந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாம் அரசியல் புது விதிகள்னா அது எப்படி கட்டுப்பாடுகள் இருக்கும், அதுக்கு அரசியல் கட்சி ஒத்துழைப்பு தருவாங்களா, முதல்வர் வேண்டுகோள் விடுத்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அரசியல் அதாவது புதிய ஏற்கனவே விதிமுறைகள் இருக்குங்க. ஏற்கனவே விதிமுறைகளுக்கு புதுசாக அதை கொண்டு வந்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கொண்டு வர விதிமுறைகளுக்கு கட்டுப்படணும், எல்லாரும் கட்டுப்படணும். இதில் இந்த கட்சி அந்த கட்சியும் கிடையாது, எல்லா அரசியல் இயக்கங்கள் மாத்திரம் கிடையாது. நீங்கள் இது போன்ற விஷயங்கள் விபத்துகள் வந்து அரசியல் இயக்கங்கள் மாத்திரம் கிடையாது. நீங்கள் உத்தரப்பிரதேசில் அங்கே கும்பமேளால அங்கே கிட்டத்தட்ட 80 பேருக்கு மேலே இறந்தாங்க. ஏன் இங்கே ஐபிஎல்லோட வெற்றி விழால 10 பேருக்கு மேலே இறந்தாங்க. இது அரசியல் கட்சிகள் மாத்திரம் கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி ஜனங்க நிறைய கூடுற இடங்கள் இது போன்ற நிகழ்வுகள் நடத்துறவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த விதிகளுக்கு கட்டுப்படணும். அங்கிறதா இது என்னுடைய கருத்து, அதுதான். ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன்று சொல்றோம் இல்லையா, ஜனங்க முதல்ல இதை ஒத்துழைக்கணுங்க. எல்லா காவல்துறை விதிக்கிறாங்க, சில விதிகள் இருக்கு, எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு. டிராஃபிக் பார்க்குறோம், டிராஃபிக் பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லாரும் ஒத்துழைக்கிறோமா, நம்ம எல்லாரும் டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறோமா? அதுவும் கிடையாது. நான் என்னுடைய இதுதான். இது போன்ற நிகழ்வுகள் துயரச் சம்பவம் நடக்காமல் இருக்கணும்னா இது அரசியல் அமைப்புகள் எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். நான்
கடந்த காலங்கள் வந்து ஸ்டெர்லைட் மேட்டில் அருணா ஜெகதீசன் தான் மனு தாக்கல் பண்ணாங்க. அவங்க வந்து தாமதப்படுத்தி தான் எல்லாமே சொன்னாங்க. அவரே இப்போ நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே ஸ்டெர்லைட் மேட்டிலேருந்து காவல்துறையில் வந்து மாற்றப்பட்டு அவர்களுக்கு வந்து உயர் பதவி அளிக்கப்பட்டு இதே ஆணையம் தான் இப்போ நியமிக்கப்பட்டு இது வந்து உறுதித்தன்மை வருமா என்ன?
இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிறது ஒரு நியாயமான விஷயந்தாங்க. ஸ்டெர்லைட் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அதில் குற்றம் சாட்டப்பட்ட சில அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க. அது பல்வேறு இயக்கங்கள், பொதுவாக எங்களுடைய தலைவரும் அதை வந்து அதை கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது வந்து தமிழ்நாடே பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் உங்களை மாதிரி பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் பல பேர் இது கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறீங்க. இது ஒரு மறுபடியும் இந்த விஷயத்துலையும் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் அது போன்ற ஒரு நடவடிக்கைகள் இருக்கக்கூடாதான் எல்லாருடைய விருப்பம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்களே, உயர்நீதிமன்றம் இதை தலையிட போகுது. உயர்நீதிமன்றம் தலையிட போது நீங்கள் அருணா ஜெகதீசனுடைய இது விட்டுருங்க, உயர்நீதிமன்றம் தலையிடும் போது கண்டிப்பாக இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயமான ஒரு இது கிடைக்குங்கிறது நம்ம எல்லாரும் நம்ம நம்பலாம்.
அதான் சார், ஜிஎஸ்டி வரி குறைஞ்சாலும் இன்னும் விலைவாசி இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
சார், ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்லாபை குறைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி பெரும்பான்மையான முக்கியமான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே இந்த 5% 5% ஸ்லாப்குள்ளே தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதே மாதிரி என்னென்னா, இது என்னன்னா கிட்டத்தட்ட நான் பல பேர் எல்லாரும் சொல்கிறது தான், இது முன்னாடியே கிட்டத்தட்ட இப்போ கொண்டு வந்துருக்கக்கூடாது, பல வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த ஸ்லாப் ரிவிஷன் கொண்டு வந்திருக்கணும். அது நல்ல விஷயம் தான். ஆனால் அரசாங்கமே, ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க நாங்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம், 2 ஸ்லாபாக கொண்டு வந்திருக்கோம். இன்ஃபேக்ட் நிறைய இது வந்து நீங்கள் 12% 18% ஸ்லாப்லேருந்து 5% கொண்டு வந்திருக்கிறோம். பட் வந்து என்ன, அரசாங்கத்தோடைய இந்த மாற்றத்தை வந்து நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் இதுக்கு ஒத்துழைக்கணும். அதுக்குண்டான இப்போ நாங்கள் குறைச்ச மாதிரி அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவங்களுடைய விலைகள்லையோ விலைப்பட்டியல்லையோ குறைக்கணுங்கிறதான் நம்முடைய குறிப்பாக நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் அவங்க நிர்மலா சீதாராமன் அம்மையார் அதான் சொல்லியிருக்கிறாங்க. சில பொருட்கள் பொறுத்த வரைக்கும் அந்த ஜிஎஸ்டி அந்த ஸ்லாப் ரிவிஷன் வந்ததுக்கப்புறம் அமல்படுத்தாமல் சில பேர் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குங்கிறது அது மாநில அரசு பொறுத்த வரைக்கும் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக அது நம்மளால் அது பண்ண முடியாது, நீட்டிக்க முடியாது. அந்த ஸ்லாப் ரிவிஷன் படி எல்லாரும் விலையை குறைச்சி தான் ஆகணும். அது சட்டப்படி அதை வந்து அப்படி செய்யாமல் இருந்தால் நாளைக்கு அவங்க மேலே நாளைக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க.
என்ன வேணும் அப்படிங்கிறாரு. அவர் வந்து இதுல அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறாரா? அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்க இந்த துயர சம்பவம்?
நீங்கள் இதில் வந்து ஒரு விபத்து நடந்திருக்குங்க. நீங்கள் நம்முடைய தமிழக அரசுக்குமே சரி, தமிழக அரசாக இருக்கட்டும், இல்லை நம்ம தமிழ்நாட்டோட பல அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இதில் யாருக்குமே வந்து ஒரு உண்மையான ஒரு எண்ணம் இப்போ எப்படின்னா, ஜனங்க நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. எதிர்பார்த்ததோட பெரிய ஒரு ஜனத்திரள் அங்கே கூடியிருக்கு. எதிர்பார்த்த யாருமே விரும்ப மாட்டாங்க இந்த சம்பவத்தை. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நம்ம ஊர் அந்த அளவுக்கு மோசமாக ஆகலைன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி இருக்கும் பொழுது இவங்க செஞ்சுருப்பாங்க, இவங்க பின்னணியில் இருப்பாங்கிறது பல்வேறு தரப்பட்ட இது வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இதில் என்னென்னா, நீங்கள் அதிமுகவுடைய தலைவர் அண்ணா எடப்பாடியாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சராக இருக்கட்டும், எல்லாரும் வந்து அவங்க தரப்பு இது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம முதலமைச்சர் வந்து நம்ம ஒரு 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 முன்னாள் நீதியரசு மூலியம் ஒரு இது பண்ணியிருக்கா, ஒரு விசாரணை ஆணையத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்முடைய அதிமுக தலைவர் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாரு, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க. தவெக தலைவர் சகோதரர் விஜய் அதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் என்னன்னா, நீங்கள் நீதிமன்றம் பல்வேறு இது வந்து விசாரணை நடக்கும்போது அப்போ நமக்கு உண்மையை தெரியும். நமக்கு இப்போ இவர் சொன்னது கரெக்டா, அவர் சொன்னது கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது.
தொடங்கப்பட்டது வந்து தொண்டர் படைன்னு வச்சிருந்தீங்க. ஏன்னா அவ்வளவு கட்டுக்கோப்பா உருவாக்குறீங்க. இப்போ வரக்கூடியவங்க அதை பண்ண மாட்டேங்காங்க.
இல்லை, அது வந்து இன்ஃபேக்ட் அது ஒரு ஒரு நானும் சமூக வலைதளம் அங்கே பார்த்தேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கி தொண்டர்படை இருக்குன்னா அதுக்கு விதை போட்டவர் வந்து தலைவர் வைகோ தான். அன்றைக்கி முதல் முதல்ல வந்து அன்றைக்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது திமுகங்கிறதுக்கு அதை இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள் பெருசாக இந்த மாதிரி மாநாடுகள் நடக்கும்போது செய்யும்போது சீர்படுத்துறதுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்காண்டி தொண்டர்படையை வந்து அன்றைக்கி தலைவர் வைகோ அவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கி எங்கள் இயக்கத்தில் மறுமலர்ச்சி திமுக இருக்க பிற நிறைய இயக்கங்கள், ஒவ்வொரு இயக்கங்களும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவருக்கு நிறைய ஒரு நட்சத்திரம், ஒரு சினிமா நட்சத்திரம், இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். அவருக்கு இயற்கையாக வந்து நிறைய பேர் கூடுறாங்க. ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு போனால் அவர் சொல்லாமலே அத்தனை பேர் கூடுறாங்க. அப்படி அந்த கூட்டம் வரும்போது அந்த கூட்டத்தை முறைப்படுத்துறதுக்கு வந்து அவங்க கட்சிக்காரங்க இருக்கணும். இப்போது காவல்துறையால் முழுமையால் அதை செய்ய முடியாது. இப்போ காவல்துறை சொல்கிறத அவங்க கேட்க போகிறதும் கிடையாது, பசங்க கேட்க போகிறதும் கிடையாது. அவங்க கட்சியில் எப்படி திமுகவில், அதிமுகவில், காங்கிரஸில், பாஜகவில், கம்யூனிஸ்ட் எல்லா இயக்கங்களும் இந்த மாதிரி இதை வந்து சீர்படுத்துறதுக்கு செய்கிறதுக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து சகோதரர் விஜயம் பொறுத்த வரைக்கும் அவரோட இயக்கத்துக்கு வந்து இது ஒரு அமைப்பு கொண்டு வர்றது வந்து அவர் இயக்கத்துக்கு நல்லது, பொதுமக்களுக்கு நல்லது, அரசாங்கத்துக்கு நல்லது.